Jananayagam means Prajaswamyam. Okay. So one thing is I want to, once I finish, three things I want to do. One is I want to புரட்சி தலைவி சமாதி கிட்ட போகணும். நான் அதை புஷ்பம் தான் சொல்லுவாங்களோ,
புஷ்பம், பூ, மலர்கள்,
பூ என்ன சொல்லுவாங்க, மலர்கள் புஷ்பம் வைக்கணும், அது புரட்சி தலைவி கிட்ட வைக்கணும்.
மலர்கள் இல்ல புஷ்பம், they're all fine.
Then I want to go and visit Jananayagam கட்சி லீடர் கமல்ஹாசன்.
யாரு?
கமல்ஹாசன்.
கமல்ஹாசன், ஓகே.
அண்ட் our phone பண்ணிருக்காங்க எனக்கு.
I see.
Phone பண்ணி அவர் ரொம்ப சந்தோஷத்தை, டேய் உனக்கு இன்னொரு அம்மா இருக்காண்டா சிரஞ்சீவி மாதிரி. இல்லை சார், நான் ரொம்ப அன்போடு பேசிட்டாங்க.
ஓஹோ.
சார் இல்லை சார், நான் வருவேன் சார் ஒரு நாள் வந்து நான் உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ், நான் I want to take your blessings sir. See, maybe he's different. He is Jananayagam, he might not like NDA, but that is different.
Makkal Needhi Maiam அவரோட பார்ட்டி.
Makkal Needhi Maiam.
S.